பெயர் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளேன் பேபி மெட்ரிக் மேல் பள்ளி பெண் ஆடம் திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் அழுத்து அகர முதல் எழுத்தள்ள ஆதிபகவன் முதற்சி அவளுக்கு கற்றது நாள் ஆயா பழனின் கோள் வாழ்பன் நற்றல் நிலமிசை மலர்மிசை எனிடுவருவார் வேண்டுதல் வேண்டாமா இல்லானடி செய்தார்க்கே ஆண்டு வெடுமையில் இரு சேர் இடிவினும் சேரா அறிவன் பொருள் சேர்ப்பு குறிப்பிடிந்தான் பார்த்தேன் பொறிவாயில் ஐந்தவிட்டான் பொய்தீரழுக்க நெறிஞ்சார் தனக்கு அமை அறவாழி அந்தடன் தாய் செந்தார் கல்லால் பிற வழி நீந்தல் அரிது கோழி பொறியில் குணமில்லை கொடுத்தான் தாளை வணங்காத்தலை பிறகு பெருங்கடல் நீந்துவார் நீந்த அறிவன் அடி சேராத்தார் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருத்தார் தான் அமிழ்தெஞ்சினால் பாற்ற துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை விண்ணின்று போய் பின் விரிநீர் வேணுலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏனின் என்னும் வாரி வழங்குஞ்சிக்காய் கெடுப்பதும் கேட்டார் சார்வாய் மாற்றங்கள் எடுப்பதும் மல்லாமலை விசுமின் துளி துளிவெளி அல்லால் மாற்றங்கள் பசுமுத்தாரை கண்பறிந்து நடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தரிந்தழு தான் அங்கா தாக்கிவிடின் சிறப்போடு போஷனை செல்லாது வானம் மார்க்குமே வானற்கும் தானந்த தவம் இரண்டும் நங்காவியுலக மானம் வழங்காத நீரெஞ்சாமே அது உலக நியக்கு மானின் ஜாமியழுக்கு அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை உழுப்பத்து வேண்டும் பணுவ துணிவு துறந்தாற் பெருமை துணைக்குழுமைய சிறந்தாரை எண்ணிக்கொண்டாற்றல் இருமை வகித்திரிண்டு ஈந்தனம் பூண்டான் பெருமை பிறங்கிற்று உலக உரண்யம் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரன் என்னும் வைப்பு கோர் வித்து ஐந்த வித்தர் நாற்றல் அகழ்விசுமலாக்குமான் இந்திரனை சாழும் வரி செயற்கை பெரிய சிறிய செயற்கரைய செய்கலாத்தான் சுவையொளி ஊரோசை நாற்றுமின்றி ஐந்து நகை திரவன் கட்டிய உலுக்கு நிறைமொழி மாந்தல் பெருமை நெழுத்து மறைமொழி காட்டிவிடும் குணம் என்னும் குஞ்சரின் குஞ்சல வெகுமையும் அச்ச உயிருக்கு செந்தன் பூண்டு வைக்கலாம் அதிகாரம் நான்கு அரண் செல்வம் மீனும் அறத்தினும் ஆக்கம் எவ்வளவு இருக்கு அறத்தினும் ஆக்கமும் இல்லையதனை மரத்தை நூங்கிலே கேள் ஒள்ளும் வகையான் அறிவினை ஓவாதை செல்லும் எல்லாம் ஜெய மனத்துக்கள் மாசின ஆதல் அணித்தரனாக நீரப்பெயர் அழுக்காராக வெகுளி இன்னா சொன்னாங்க முழுக்காய் என்ற அறிவு அன்றறிவோம் என்னது அரஞ்செய்க மற்ற மற்றது பொன்றுங்கள் பொன்றா துணை அழைத்தாறு இதுவினம் என்ற சிபிகள் பொருத்தானோடு ஊர்ந்தான் இதை வீணால் படாமை நஞ்சாட்சி நக்தொருவன் ஆள் நான் வடி அடங்கு கால் அர்த்தம் வருவதே என்ப மச்செல்லாம் புரிந்த புகழும் இல்லை தோறும் அரணே ஒருவர் குயர் போல தோறும் பழி அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்பொழுத்தார் தெய்வம் விருந்தவங்க தான் என்றான் ஐம்பத்தாள் ஒன்பத்தலை பழியன்று பார்த்து உடை தாய் வாழ்க்கை வழி வழியன்று அன்பும் அருண்முடை தாய் வாழ்க்கை பண்பும் பயனும் அதே அறத்தாச்சின் வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போவை பெறுவது இயல்பினான் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை ஆட்சி நோழிக்கி அருநூறுக்கால் வாழ்க்கை நோர்பாடி நோன்மை உடைத்து அருணப்பட்டது இல்வாழ்க்கை அத்தும் பிறன் பழிப்பதில்லாய் வையத்து

பெரும்பும் தீவை தீண்டா பழப்பெருங்கா பண்படி மக்கட்பேரில் மக்கள் அவர் அமிர்தமாற்ற இடையே தம் மக்கள் சிறுகை அளவியக்குள் மக்கள் நெய்த் தீரல் உடற்கின்பம் மற்ற சுர்க்கச்சல் இன்பம் செவிக்கும் குழந்தையை ஆழ்ந்த எந்த மக்கள் மலைச்சொல் கேளாதவர் தந்தை மகாற்றும் நன்றி அவியத்து முந்தியிருப்ப செயல் மைந்த கொழுதில் பெருந்திருக்கும் தன் மகளை சான்றோன் எனக்கு மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் என சொல் தம் மக்கள் அறிவுடைமை மாலைத்தும் அணுவிக்கலாம் இனிது அதிகாரம் வெற்றியார் அன்புடைமை அன்பிற்கும் உண்டு அடைக்குந்தார் ஆளுடன் புன்கணி பூசல் தரும் அன் அன்புயார் எல்லா தமக்குடையார் அன்புடையார் என்ப உரிய பிற்கு அன்போடு இருந்தால் வழக்கென்ப ஆறு என்போடு இருந்த தொடர்பு அன்பினும் ஆர்வமுடைமை அது இனும் நண்பெனும் நாடா சிறப்பார் அன்பிற்கும் உண்டு அன் அன்புற்று அமர்ந்த வழக்கென்பு வயகுத்து எம்புட்டார் எய்திறப்பு அடுத்திற்கு அன்புசார் பெண் அதிகார் மடத்திற்கும் அக்கே துணை என்பில் அதனை வெளிபோல காண்பி அன்பில் அதனை அரம் அமகத்தில்லா உள்வாக்கை வான்பார்த்தன் மற்ற மருந்தனையும் தற்று புறத்துறப்பெல்லாம் யான் செய்யும் அகத்துறப் அன்பில் அவருக்கு அன்பின் வழி அது உயர் இலக்கிலாக்கு என்பதோடு பொறுத்த உடம்பு அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் இருந்தோம்பில் நிர்வாழுவதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு விருந்து புறதா தானுந்தர் சாவா மறைந்தேண்டும் வேளாற்பார் என்று வைகளும் மோம்பான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுந்த அகலமடைந்து செய்யால் ஒரே முகனம் விருந்து நல்விருந்து ஓம்புவான வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பு விச்சல் விசைவான் புலன் செல்விருந்து ஓம்பி வரி வறுவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வாழ்ந்தவர்க்கு இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தோ விருந்த இணைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன் பரிந்தோம்பி பச்சம் என்பர் விருந்தோம்பல் ஓ விருந்தோம்பர் பரிந்தோம்பி பச்சம் என்ற விருந்தோம்பர் வேள்வி தலைப்படாதான் உடமையுல் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மாறாவற்கன் உண்டு குழையும் அணிச்ச முகந்திரிந்து நோக்கக்குழையும் விருந்து அதிகாரூரல் இன்சொலால் ஈரம் அலை படிவாரம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் அகணமருந்து இதழின் முகதமருந்து இன்சொலனாகப் பெறின் பணியுடைய ஆதல் ஒருவருக்கு அங்கெல்லாம் மற்ற பிற அல்ல அறம்பெருகும் நல்லவை நாடு இனிய சொலி நயன் என்று நன்றி பயக்கும் நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் யவன் வன் வன்சொல் வழங்குவது இனிய உலகமாக இன்னாத குரல் கணிப்ப கால்க